வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 12th history 14வது பாடம் இரண்டாவது உலகப்போரும் காலனிய நாடுகளில் அதன் தாக்கமும் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், கீழ்காண்பனவற்றுள் இரண்டாம் உலகப்போர் உருவாக எது காரணமாக இருக்கவில்லை? ஆன்சர் இ, காலனி நாடுகளில் ஏற்பட்ட தேசிய விடுதலை இயக்கங்கள். ரெண்டாவது கொஷின், கெல்லாக் பிரையாண்ட் ஒப்பந்தம் டேஷ் ஆண்டில் கையெழுத்தானது? ஆன்சர் ஆ, 1928. மூணாவது கொஷின், கூற்று: ஆயுத குறைப்பு மாநாடு பன்னாட்டு சங்கத்தால் ஜெனீவாவில் நடத்தப்பட்டது. காரணம், பிரான்சுக்கு சமமாக ஜெர்மனி தளவாடங்களை கொண்டிருக்க முயல்வது பேச்சுவார்த்தைகளில் ஒரு முக்கிய அம்சமாக தோன்றியது. ஆன்சர் இ, கூற்று சரி, காரணம் தவறு. நாலாவது கொஷின், சீனாவிடமிருந்து மஞ்சூரியாவை ஜப்பான் எந்த ஆண்டு படையெடுத்து கைப்பற்றியது? ஆன்சர் ஆ, 1931. அஞ்சாவது கொஷின், 19ஆம் நூற்றாண்டின் முடிவில் ஐரோப்பிய கண்டத்திற்குள் தொழில்துறையில் வலிமையான சக்தியாக டேஷ் நாடு உருவாகியிருந்தது. ஆன்சர் இ, ஜெர்மனி. ஆறாவது கொஷின், வெர்சைல்ஸ் ஒப்பந்தத்தின் சரத்துகளின்படி ஜனவரி 1935இல் டேஷ் பகுதியில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று முடிவானது. ஆன்சர் இ, சார். ஏழாவது கொஷின், கூற்று: இரண்டாம் உலகப் போரின் காலத்தில் போர் முறைகள் பெரிதும் மாற்றமடைந்திருந்தன. காரணம், அகழி போர் முறை ஒதுக்கப்பட்டு விமானம் குண்டுவீச்சு பிரபலமானது. ஆன்சர் ஆ, கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. எட்டாவது கொஷின், ஜெர்மனி 1939இல் ஆக்கிரமிப்பு தவிர்ப்பு ஒப்பந்தம் ஒன்றை டேஷ் நாட்டோடு ஏற்படுத்தி கொண்டது. ஆன்சர் இ, ரஷ்யா. 10வது கொஷின், பேர்ல்ஸ் துறைமுகத்தை ஜப்பான் தாக்குவதற்கு திட்டம் வகுத்தவர் டேஷ் ஆவார். ஆன்சர் ஆ, யமமோண்டா. 10வது கொஷின், குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட் அறிமுகப்படுத்திய கடன் குத்தகை முறை டேஷ் வகையில் உதவி புரிந்தது. ஆன்சர் ஆ, பாசிச சக்திகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் நாடுகளுக்கு கூடுதல் வீரர்களை அனுப்புதல்.
11வது கொஷின், அமெரிக்க ஐக்கிய நாட்டின் படைகளை ஆகஸ்ட் 1942இல் பசிபிக் பகுதியில் தலைமையேற்று வழிநடத்தியவர் டேஷ் ஆவார். ஆன்சர் ஆ மெக் ஆர்த்தர். 12வது கொஷின், ஜப்பானிய கடற்படையை அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கடற்படை தோற்கடித்தமை டேஷ் போரிலாகும். ஆன்சர் இ மிட்வே. 14வது கொஷின், கீழ்காண்பனவற்றுள் போட்ஸ்டாம் மாநாட்டின் அறிவிப்புகளில் அடங்காத ஒன்று எது? ஆன்சர் இ.
ஆன்சர் இ ட்ரிஸ்டியை ஏ மண்டலம் என்றும் பி மண்டலம் என்றும் பிரிப்பதென்றானது. ஏ மண்டலம் இத்தாலிக்கு கொடுக்கப்படவும் பி மண்டலம் யுகோஸ்லேவியாவிற்கு வழங்கப்படவும் முடிவு செய்யப்பட்டது.
15வது கொஷின், கீழ்காண்பனவற்றுள் இரண்டாம் உலகப் போரின் விளைவுகளில் சேராத ஒன்று எது? ஆன்சர் இ பாசிசவாதத்திற்கு எதிரான போராட்டம் ஏகாதிபத்தியத்திற்கு வெற்றியை வழங்கியது. 16வது கொஷின், கீழே பொருத்தப்பட்டிருப்பவைகளில் சரியான இணை எது? ஆன்சர் ஆ 1 மற்றும் 2. சரியான இணை ஜெனரல் டி கால் பிரான்சிஸ், ஹேல் செலாஜி எத்தியோப்பியா. 17வது கொஷின், பிரான்ஸ் இரண்டாம் அபினிக் போரில் பங்கெடுத்தது. ஆன்சர் இ சமய செயல்பாடுகளுக்கு அனுமதி கோரும் பொருட்டு. 18வது கொஷின், மஞ்சு வம்சத்தின் காலம் டேஷ் ஆண்டுகள் வரை நீடித்தது. ஆன்சர் இ 1912. 19வது கொஷின், ஸ்பானிய அமெரிக்க போர் டேஷ் சர்ச்சையை முன்னிறுத்தி 1898ஆம் ஆண்டில் நடைபெற்றது. ஆன்சர் ஆ கியூபா. 20வது கொஷின், கூற்று பிலிப்பைன்ஸ் 4 ஜூலை 1946ஆம் ஆண்டு விடுதலை அடைந்தது. காரணம், அமெரிக்க ஐக்கிய நாட்டின் ஆதிக்கத்தின் கீழான தென்கிழக்கு ஆசிய உடன்படிக்கை அமைப்பில் பிலிப்பைன்ஸ் இணைந்தது. ஆன்சர் ஆ கூற்று.